சார் சார் இங்கே ராமச்சந்திரன் யார்?
நான் தான் சார் ராமச்சந்திரன்.
அப்போ கார்த்திகா உங்கள் பொண்ணுங்களா?
ஆமாம், நம்ம பொண்ணு தான் சார்.
உங்கள் பொண்ணோட கல்யாண விஷயமே பேசுறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
ஓ, கல்யாண விஷயமா? அந்த புரோக்கரு கல்யாணம் இருக்கார்ல, அவர் தான் அனுப்பியிருக்காரு சார். இந்த கல்யாணத்துக்கு முன்னால் சில கண்டிஷன்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது. அதை நான் சொன்ன பிறகு மற்றதெல்லாம் பேசிக்கலாம் சார்.
பாருங்க தம்பி, மாப்பிள்ளை குறைஞ்சது ஆறு டிஜிட்ல ஆச்சு சம்பளம் வாங்குறவரா இருக்கணும்.
மூணு பெட்ரூம் ஃப்ளாட்டு மாப்பிள்ளை வீட்டில் சொந்தமாக இருக்கணும்.
பொண்ணுக்கு வைர நெக்லஸ்ஸு நிச்சயதார்த்தம் அப்பவே போட்டுருவணும்.
மாப்பிள்ளைக்கு சொந்தமாக கார் இருக்கணும். அந்த காரோட மதிப்பு குறைஞ்சபட்சமாவது பதினஞ்சு லட்சம் இருக்கணும்பா.
இன்னொன்று முக்கியமான விஷயம், மாப்பிள்ளைக்கு கூட பிறந்தவங்க யாருமே இருக்கக்கூடாது.
மாப்பிள்ளையோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டு இதெல்லாம் முதலே கொடுத்துருவோணும். நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணி தான் அப்புறம் தான் சொல்லுவோம்.
அப்புறம் முக்கியமானது வந்து பொண்ணுக்கு சமைக்க எல்லாம் தெரியாது. சமைக்கிறதுக்கு ஒரு ஆள் வச்சுக்கோங்க. வீட்டு வேலைக்கு ஒரு ஆள் வச்சுக்கோங்க, சரியா?
பொண்ணுக்கு ரொம்ப நாளாக சுவிட்சர்லாந்து போகணும்னு ரொம்ப ஆசை. அதனால் தேனிலவு சுவிட்சர்லாந்து தான் வைக்கணும்.
பொண்ணு வேலைக்கு போ, வேலைக்கு போகாத, குழந்தைங்க பெற்றுக்கோ, குழந்தை பெற்றுக்காத, இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போடக்கூடாது. அவ விருப்பப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி இருப்பாள்.
இதெல்லாம் ஓகேனா மற்ற விஷயத்தை பற்றி நாம் பேசலாம்.
சார், நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு எனக்கு தலையே சுற்றுது. குடி கொஞ்சம் தண்ணி கொடுக்குறீங்களா? முடியுமா? Thank you.
தம்பி, இப்போ நாங்கள் சொன்ன கண்டிஷனுக்கெல்லாம் ஓகேனா மேற்கொண்டு பேசலாம், இல்லைன்னா நீங்கள் போகலாம்.
ஏங்க, நான் ஜேஎஃப்ஐ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வர்றேன், சப் இன்ஸ்பெக்டர். உங்கள் பொண்ணு உங்கள் தெருவில் இருக்க மெக்கானிக் ஷாப் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். பாதுகாப்பு கேட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறாங்க. அதை சொல்கிறதுக்கு தான் நான் வந்தேன். என்கிட்ட இவ்வளோ கண்டிஷனா? நீங்கள் ஒரு கணக்கு போட்டீங்க, ஆனால் அவன் வேற ஒரு கணக்கு போட்டான். வரட்டா?
வைர நெக்லஸ் போச்சே.
மூணு பெட்ரூம் ஃப்ளாட்டு போச்சு. ஐயோ ஐயோ, ஏதா போச்சு சுவிட்சர்லாந்து. ஐயோ.